Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Pudugai Priya kitchen. இன்றைக்கி வந்து நம்ம கேரட், வெங்காயம், முட்டைக்கோஸ், பச்சை மிளகாய், கொத்தமல்லியெல்லாம் போட்டு ஒரு ஊத்தப்பம், ஆனியன் ஊத்தப்பத்தோட இப்போ ஸ்பெஷலாக நம்ம ரெண்டு சேர்த்துருக்கோம். கேரட், முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதிலெல்லாம் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிருக்கு பாருங்கள். அந்த கல் தவாவில் ஹீட்லேயே நல்லா செட் ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். கிறிஸ்பி அண்ட் ஸ்மூத், ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கு பாருங்கள் எப்படி இருக்குது. இது பாருங்கள், இது வந்து இட்லி பொடி போட்டிருக்கேன் உங்களுக்கு. எள்ளு பொடி, உளுந்து எள்ளு உங்களுக்கு ஏற்கனவே இட்லி பொடி காமிச்சிருக்கேன் பாருங்கள், வீடியோ பாருங்கள். இது வந்து இட்லி பொடி தான். இதுக்கு சட்னி அரைக்கணும் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது தோசை உங்களுக்கு ஸ்லைஸாக ஊற்றிருக்கேன் பாருங்கள். ரவா தோசை மாதிரி ஊற்றிருக்கேன். தோசையாகவும் நம்ம எடுத்துக்கலாம். இது பாருங்கள் ஊத்தப்பம் சூப்பராக இருக்குது. கேரட், வெங்காயம், முட்டைக்கோஸ், பச்சை மிளகாய், கொத்தமல்லி சூப்பராக இருக்குது. நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? சூப்பராக இருக்கும் பாருங்கள். எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு எனது நன்றிகள். வாங்க வீடியோ போவோம். இன்றைக்கி நம்ம ஒரு ஊத்தப்பம் ஊற்ற போகிறோம் பாருங்கள். இதுக்கு என்னென்ன தேவைங்கிறத பாருங்கள். பொதுவாக நம்ம வந்து ஊத்தப்பம்னா வெங்காயம் ஆனியன் ஊத்தப்பம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? வெங்காயம் ஊத்தப்பம் தான் ஊற்றுறது. இப்போ நம்ம வந்து கேரட் சேர்த்துக்குவாங்க. இப்போ நம்ம என்ன சேர்த்துருக்கோம்னா முட்டைக்கோஸ் துருவல் பாருங்கள். முட்டைக்கோஸை நல்லா கழுவிட்டு நான் வந்து பாருங்கள் மிக்சியில் நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்லா சின்ன சின்னதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். தண்ணியை புழிஞ்சிருங்க. இதில் தண்ணி நிறையா இருக்கும். நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் நல்லா ஸ்லைஸாக ஃபஸ்ட்டு கத்தியில் கட் பண்ணிக்கோங்க. அருகாமனையில் நறுக்கிறதுனாலும் நீங்கள் பொரியலுக்கு நறுக்கிற மாதிரி நறுக்கிட்டு அதுக்கப்புறம் ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் தான் உங்களுக்கு அரைப்படும். இந்த மாதிரி தூளாக இருக்கணுங்க பாருங்கள். இதுக்கு வந்து 3 பெல்லாரி வெங்காயம், அது மாதிரி 2 பெரிய கேரட் கட் பண்ணியிருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை கொஞ்சம். என்கிட்ட இருந்தது இதுதான். நீங்கள் நிறையா இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லை, கம்மியாக தான் இருந்தது, அதான் உங்கள்கிட்ட சின்னதாக காமிச்சிருக்கேன். உங்களுக்கு ஒரு கப் நிறையா நான் எடுத்திருக்கேன்.
எல்லாமே இந்த கப் அளவு தான் இருக்குது. ஏன்னா நான் மாவு டோட்டலாக 5 பேர்த்துக்கு ஊற்றுறதுனால நான் கரெக்டாக எடுத்திருக்கேன். பாருங்கள், ஊத்தப்பத்துக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் முட்டைக்கோஸ் மட்டும் பச்சையாக போடுறோமே என்ன நல்லா இருக்கான்னு நீங்கள் வந்து யோசிக்காதீங்க. சூப்பராக இருக்கும். நம்ம தோசை நல்லா கனமாக ஊற்றும் போது நின்று வேகும், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், பச்சை வாசனை வராது, சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி பொடி இதுக்கு தான் நான் எள்ளும் உளுந்து ஏற்கனவே உங்களுக்கு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இட்லி பொடி தான். இதுவும் லைட்டாக தூவிக்கலாம். உங்களுக்கு மிளகாத்தூள்லாம் வேண்டாம், அதான் பச்சை மிளகாய் போட்டிருக்கோம்ல. மாவு வந்து நான் இட்லி மாவு தாங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் போதும். இட்லி மாவு தான். பாருங்கள், முட்டைக்கோஸ் துருவல், பச்சை மிளகாய், கேரட் 2 பெரிய கேரட் துருவல் துருவிக்கோங்க. இதுக்கு வந்து 4 பெல்லாரி வெங்காயம் கட் பண்ணிடுங்க, ஏன்னா வெங்காயம் நிறையா வேணும். முட்டைக்கோஸ் 1 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் 4, கொத்தமல்லி தழை நிறையா இருந்தால் நிறையா போடுங்க, என்கிட்ட இல்லை. இப்போ நம்ம இதெல்லாம் மாவு ஊற்றுனதுக்கப்புறம் பொடி போடுறதுனால போட்டுக்கலாம். இட்லி பொடி வேணாட்டினா நீங்கள் இதை மட்டும் போட்டுக்கோங்க. என் 2 பசங்களும் இட்லி பொடி போட்டு அதில் லைட்டாக தூவுனா தான் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு, அதனால் நான் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். நம்ம ஊற்றலாம். உங்களுக்கு ஊத்தப்பங்கிறதுனால கொஞ்சம் மாவு, அவ்வளோதாங்க வரும். இதில் நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் முட்டைக்கோஸ் துருவல் துருவி போட்டுக்கோங்க. எல்லாம் அதில் ஒன்று பெருசாக வந்துருச்சு, பரவாயில்ல, அதில் வந்துக்கிட்டாலும் ஒன்றும் இல்லை. அடுத்து கேரட் துருவல் துருவிக்கோங்க, சூப்பராக இருக்கும். சிம்மை குறைச்சி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வெங்காயம் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஆக்சுவலாக இதில் வந்து குட்டி குட்டி பணியாரமாக தான் நான் ஊற்றி கொடுப்பேன். அப்புறம் 2-3 டைம் வந்து மாவு வந்து கொஞ்சம் லைட்டாக புளிச்ச மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம ஊத்தப்பமாக ஊற்றுவோம் போது நம்ம வந்து கொஞ்சம் நல்லா அரிசி மாவெல்லாம் சேர்த்து ஊற்றுவேன். அப்போ அந்த காய்கறிகள்லாம் குழந்தைங்களுக்கு வந்து நாங்கள் வெஜிடேரியனுங்கிறதுனால அதிகமாக காய்கறிகள் தான் நம்ம ரொம்ப எடுத்துக்குவோம். எங்களுக்கு பசங்களுக்கு குட்டி குழந்தையா இருக்கிறதுலேருந்தே நான் வந்து இப்படியே செஞ்சு கொடுத்துட்டேன். அதனால் அவங்களே விரும்புவாங்க. கொத்தமல்லி தழை பாருங்கள். இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இப்படி லைட்டாக இப்படி லைட்டாக அமுக்கிட்டிங்கன்னா அதில் வந்து செட் ஆகிடும். மாவு வந்து ஈரப்பதமாக இருக்குது. உங்களுக்கு திருப்பி போடும்போதும் நல்லா வேகிறதுனால உங்களுக்கு அதில் நல்லா டச் ஆகிடும். லைட்டாக இதுக்கு வந்து உங்களுக்கு பொதுவாகவே நம்ம வந்து ரவை ஊத்தப்பம் எதாக இருந்தாலும் சரி, ரவா தோசையாக இருக்கட்டும் ஊத்தப்பமாக இருந்தாலும் நம்ம எண்ணெய் தான் இதுக்கு அதிகமாகும். பாருங்கள், இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பாருங்கள். நீங்களாம் எக்கு ஆம்லேட் போடுவீங்க, நாங்கள் வெஜிடேரியனுங்கிறதுனால இந்த மாதிரி செஞ்சு தான் சாப்பிட்றது. இதுவும் ரொம்ப ஹெல்த்தியானதானே ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முட்டைக்கோஸ் வந்து பச்சை வாசனைன்னு சொல்லாதீங்க. நீங்கள் டவுட்டே வேணாம். உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கு தான் நான் அன்றைக்கி உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கொஞ்சம் எண்ணெய் தான் வேணும். சிம்மை குறைச்சிக்கோங்க, ஏன்னா கொஞ்சம் நின்று வேகணும்.
வியப்புக்குரியதாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை.
சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அவ்வளோதாங்க. இதெல்லாம் விழுகாது, நல்லா அமுக்கிட்டோம்.
தடுப்பு மருந்துகளுக்கு இந்த கிராமத்தில் உள்ள ஒவ்வொருவரின் தனிமனித
சூப்பராக இருக்கும். இதில் வந்து இட்லி பொடி போடுறதுனாலும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
தடுப்பூசி பற்றி இதுவரை எந்த விளம்பரமும்
அவ்வளோதான். எங்கள் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி. இதுவும் லைட்டாக அப்படியே, இது வந்து ஸ்டிக்கு தான், மர ஸ்டிக்கு தான். பாருங்க, சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டுபிடிக்கப்பட்டுள்ள பிற மருந்துகளை விட விலை குறைவாகவும் சேமித்து வைக்க எளிதானதாகவும்
சிம்மை குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. அது வரைக்கும் பார்க்கலாம்
இந்த கண்ணாடி சுவர்களுக்கு பின்னால் இருந்துதான் இந்தியா மற்றும் உலக
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எடுத்து திருப்பி போடலாமா? பாருங்கள், சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எப்படி மொத்துன்னு ஊற்றிருக்கேன் பார்த்தீங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்லும் போதே உங்களுக்கு ஆசையாக இருக்குல்ல, இதே போல் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இதில் பீன்ஸ்லாம் போட்டுக்கலாம். நான் இப்படி தான் ரவா தோசையிலேயும் எல்லாத்துலேயும் போட்டுருவேன். எங்கள் வீட்டுக்கு முக்கால்வாசி வர்றவங்களாம் நல்லா வெஜிடபிள்ஸ் அதிகமாக சேர்க்குறீங்க, ரொம்ப நல்லா இருக்குது, குழந்தைங்களுக்கு நல்லா கொடுக்குறீங்கன்னு சொல்லுவாங்க. வர்ற குழந்தைங்களுக்கும் கெஸ்ட்டாக வர்றாங்க பாருங்கள், அவங்க குழந்தைங்களையும் அழைச்சிட்டு வரும்போது அவங்க ஆன்ட்டி நான் சொல்கிறத வச்சு அவங்க சொல்லுவாங்க, ஆன்ட்டி சொன்னால் கேட்டுக்கிறாங்களே, நம்ம சொன்னால் கேட்க மாட்றாங்களே அப்படிங்குவாங்க. நம்ம வந்து குழந்தைங்கள்ட்ட வந்து பக்குவமாக சொல்லணும், அதனுடைய நலனை நம்ம சொல்லணும். அப்படி சொல்லி தான் கொடுக்கணும். அதட்டாமல் குழந்தைங்களுக்கு விரும்பி நம்ம இது மாதிரி செய்யலாம். உண்மையில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நான் தோசையெல்லாம் ஊற்றவே மாட்டேங்க. அது தோசை ஊற்றுவேன்னா நார்மலாக தோசை ஊற்றுறது, இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் வெரைட்டிஸாக பணியாரம் மாதிரி இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி கொடுப்பேன். அது கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க. அப்புறம் தான் சரி ஊத்தப்பத்தில் ஊற்றும் போதெல்லாம் அப்படியே ஊற்றி விட்றது.
சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மாவு புளிக்காதது தான். சப்போஸ் உங்களுக்கு புளிச்ச மாவாக இருந்தால் என்ன பண்ணணும்னு நீங்கள் யோசிப்பீங்க. மாவு வேஸ்ட்டே பண்ண வேண்டாம். அந்த மாவில் கொஞ்சமாக பச்சரிசி மாவு இல்லைன்னா மைதா மாவு கொஞ்சம் கலந்துக்கலாம். கலந்துட்டு ஊற்றும்போது இந்த மாதிரி வெங்காயம் காய்கறிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சேர்த்தா ரொம்ப ஹெல்த்தியானது தான். சாப்பிடும்போது இதுக்கு வந்து தொட்டுக்க சட்னியெல்லாம் எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். எங்கள் சின்ன பையனுக்கு என்ன தான் இருந்தாலும் இதுக்கு வந்து பொடி தான் தொட்டு சாப்பிடுவான். பெரிய பையனுக்கு தேங்காய் சட்னி. எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வந்து பச்சை சின்ன வெங்காயத்தை, இல்லைன்னா இப்போ எந்த வெங்காயமாக இருந்தாலும் சரி, வெங்காயம் பச்சை மிளகாய் உப்பு புளி ஒரு தக்காளி பழத்தை வச்சு பச்சையாக மிக்சியில் அடிச்சுட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு வதக்கும் போது அந்த சட்னியில் தாளிச்சிருவேன். அது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்படி டிஷ் பண்ண வேண்டியதாக இருக்குது. நீங்களும் குழந்தைங்களுக்கு மாதிரி செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் வெந்துருச்சு, எடுக்கலாமா? சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குது. சூப்பராக இருக்கா? அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பொடி வந்து எள்ளு பொடி, உங்களுக்கு எள்ளும் உளுந்த பருப்பும் பொடி, அதனால உங்களுக்கு கருப்பாக காமிக்கிது. சப்போஸ் பொடி இல்லாமையும் இப்படி ஊற்றலாம். நான் தான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, என் பசங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் பொடி பிடிக்கும், அம்மா பழக்கம் பண்ணிட்டாங்க. அதனால பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். நல்லா பொத்துன்னு விழுகுது பாருங்கள். பாருங்கள் அவ்வளோ நல்லாயிருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்கா? நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இன்னொரு தோசை ஊற்றலாம். இப்போ என் பையன் வந்து அதுக்குள்ளே இந்த சைடு கேப்பில், அம்மா ஃபஸ்ட்டு ஊற்றுறீங்களே உங்களுக்கு கருப்பாக காமிக்காது இட்லி பொடி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க இப்படி ஊற்றும்போது அவனுக்கு கொஞ்சம் குண்டாக வேணாமா, கொஞ்சம் இப்படி இருக்கணுங்கிறான். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு அவன் என்ன சொல்கிறான், இட்லி பொடியை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருங்கம்மா, உங்களுக்கு அப்போ தான் அந்த கருப்பு மேலே தெரியாது, அப்போ தான் அந்த கேரட் வெங்காயம்லாம் நல்லா தெரியும், நீங்கள் அதனால் இதை ஃபஸ்ட்டு போட்டுருங்கம்மா அப்படிங்கிறான். பாருங்கள் குழந்தைங்க எந்த அளவுக்கு வாட்ச் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அவங்க டெக்கரேஷன் பண்ணுறதுல நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ். நான் பெருமைக்காக சொல்லலை, எனக்கு இந்த ஐடியா வரலை, நான் வந்து எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியாக போடுறேன்னா அதனால் சொல்கிறாங்க, அம்மா இதை நீங்கள் போட்டிங்கன்னா மேலே நீங்கள் என்ன போட்டிருக்கீங்களோ அது நல்லா தெளிவாக தெரியுமா, பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் அந்த கேரட் கலரில் நல்லா வரும், ஆனியன் தெரியுமா, அப்போ தான் நீங்கள் ஊத்தப்பம் பண்ணுறீங்கன்னு தெரியுமா, கருப்பாக இருக்குன்னா என்ன கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. பாருங்கள் குழந்தைங்க எவ்வளோ ஐடியா கொடுக்குறாங்க பாருங்கள்.
ஃபஸ்ட்டு கமெண்ட்டே என் குழந்தைங்க தாங்க. பக்கத்தில் வந்துக்கிட்டு சைலண்ட்டாக இருந்துக்கிட்டு சேட்டை பண்ணுவாங்க. என்னை கிச்சனில் கேமரா போடுறதுக்குள்ளேயும் சைலண்ட்டாக இருந்தாலும் அது ரெண்டு பேரும் பண்ணுற சேட்டையை பார்க்கணுமே. பாருங்கள் கேரட்லாம் எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கா? பச்சை மிளகா. குழந்தைங்களுக்கு பிடிக்கிறத நம்ம தாங்க விரும்பி செய்யணும். குழந்தைங்கெல்லாம் நமக்கு வேணும். குழந்தைங்களுக்கெல்லாம் என்ன நம்ம ஹெல்த்தியாக கொடுக்குறோம், வீட்டில் கிடைக்கிறதே நமக்கு போதும். நம்ம ஹெல்த்தியாக கொடுத்தா போதும். முட்டைக்கோஸ் போட்டோம், வெங்காயம் போட்டாச்சு, கேரட் போட்டாச்சு, பச்சை மிளகாயும் போட்டாச்சு, பொடியும் போட்டாச்சு. இப்போ சூப்பராக இருக்கா? பசங்க சொல்கிற மாதிரி கரெக்டு தானே ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். எனக்கு இது தோணாமல் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சுற்றுற தோணலை. உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தால் நான் எண்ணெய் ஊற்ற மறந்துடுவேன். இப்போ வந்து இதில் வந்து டச் பண்ணலை நம்ம பாருங்கள். உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தேன்னா நான் சமையலை மறந்துடுவேன். சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் முட்டை உடச்சி ஊற்றுவீங்க. நான் வந்து இதில் என்ன போட்டிருக்கேன், இட்லி பொடி போட்டிருக்கேன், கேரட் துருவல் போட்டிருக்கேன். இது ரெண்டும் தான் ஸ்பெஷலாக இருக்குது. சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா டச் பண்ணிடுங்க. வேறு ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஈஸியாக பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மாவு இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்லாம் இல்லை. தோசை மாவாக இருந்தாலும் வரலாம், இட்லி மாவாக இருந்தாலும் வரலாம். சூப்பராக இருக்கும். நான் இப்படி தான் வெரைட்டிஸாக செஞ்சு கொடுத்து தான் இப்போ நான் பழக்கம் பண்ணுறேன் குழந்தைங்களுக்கு. நல்லா ஹெல்த்தியாக கொடுக்கணுமே, ஆரோக்கியமாக இருக்கணும். அதுவும் இந்த லாக்டவுனில் பசங்க வீட்டில் இருக்கிறதுனால நமக்கும் டைம் செய்கிறதுக்கு, அவங்க விரும்பி கேட்குறதுக்கெலாம் செய்ய கொடுக்க நமக்கு நேரம் இருக்குது. ஸ்கூல் போகும்போதெல்லாம் முடியாது. அரை இட்லி ஒரு இட்லி தான் சாப்பிட்டு ஓடுங்க. 7:30க்கெலாம் வேன் வந்துடும். மதியம்லாம் பார்த்திங்கன்னா சாதம்லாம் கொடுத்த சாதம்லாம் அப்படியே வந்துடும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இப்போ இந்த லாக்டவுனில் வந்து ஒரு நன்மையும் இருக்குது, இருந்தாலும் அவங்களுடைய படிப்பு இதாகுது, அது ஒரு தான் கவலையாக இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் புயல் மழைங்கும்போது ஏதோ நமக்கு இறைவன் விட்ட வழின்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதாக இருக்குது. பாருங்கள், எண்ணெயெல்லாம் ஊற்றியாச்சு. நான் வளவலன்னு பேசிக்கிட்டு இருக்கேன்னு நினைப்பீங்க. சரி, நான் பேச்சை கட் பண்ண. இப்போ நம்ம திருப்பி போடலாம். பாருங்கள், அதெல்லாம் ஒன்றுமே விலகி வராது. பாருங்கள் எவ்வளோ செட் ஆகிடுச்சு. இந்த ஊத்தப்பத்துக்கு எண்ணெய் தாங்க வேணும். ஏன்னா உங்களுக்கு அந்த ஆனியன் வந்து எண்ணெயிலே நல்லா ரோஸ்ட் ஆகணும். சூப்பராக இருக்கும்.
ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரெடி பண்ணுங்கள், இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் இதே போல் ஊற்றி கொடுங்க. இப்போ எடுக்கலாமா? பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். ஆமாங்க, கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. ஃபஸ்ட்டு நான் இட்லி பொடி ஃபைனலாக போடும்போது உங்களுக்கு கருப்பாக காமிச்சிச்சு. அவங்க பசங்க சொல்கிற மாதிரி நல்லா ரோஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கு பாருங்கள், எப்படி இருக்குது. இப்போ தோசையாகவும் ஊற்றுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து நம்ம உங்களுக்கு காமிக்கிறேன். சும்மா லைட்டாக தோசைக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப வேணாம், சும்மா காமிக்கிறது தான் உங்களுக்கு. இப்போ ஆனியன் இப்படி தோசை பிள்ளைங்க கொஞ்சம் கனமாக சாப்பிட மாட்டாங்கல்ல, குட்டி குட்டி பசங்கள்லாம் கொஞ்சம் ரோஸ்ட்டாக வேணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு பச்சை மிளகாய் வேணால் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் நாங்களாம் கொஞ்சம் காரமாக தான் சாப்பிடுவோம், அதனால உங்களுக்கு சேர்க்குறேன். நினைப்பீங்க என்னடா இவ்வளோ பச்சை மிளகாய் போட்டிருக்காங்க அப்படின்னு. நாங்களும் 4 பேருமே காரம் தாங்க. எனக்கெல்லாம் எதுவுமே நல்லா காரமாக இருந்தால் தான் பிடிக்கும். இது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது தோசை நல்லா ஸ்லைஸாக ஊற்றலாம். ஊற்றிட்டு நானும் இப்படியும் பண்ணுவேன். ஊத்தப்பம் மாதிரினா கொஞ்சம் கனமாக இருக்கணும், தோசை மாதிரினா இன்னும் அப்படியே. இது லைட்டாக இந்த பாருங்க, இந்த அவ்வளோதான் பாருங்க, செட் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். நம்ம கற்பனை தாங்க. நம்ம வந்து குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமாக இப்படி கொடுக்கணும்னு நினச்சி நம்ம அவங்கள குழந்தைங்கள நல்லா கன்வின்ஸ் பண்ணணும், கொடுக்கணும், நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படின்னு நம்ம சொல்லணும். சாப்பிடாது சாப்பிடாதுன்னு நினச்சிட்டு நம்ம விட்டோம்னா குழந்தைங்களோட உடல் நலன் பாதிக்கும். நம்ம தான் கொஞ்சம் வெரைட்டிஸாக, என்ன வெரைட்டிஸ் இல்லை, வீட்டில் இருக்கிறது தானே நம்ம இப்படி கொஞ்சம் இப்படி டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து டயத்தை ஒதுக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கணும். அது ஆரோக்கியமாக இருக்கணும். பாருங்கள் எப்படி செட் ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கீழெல்லாம் கொட்டாது, மாவுலேயும் நல்லா ஈரப்பதமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா செட் ஆகிடுச்சு பாருங்கள். நான் அடுப்பை குறைச்சி வச்சுட்டேன், அதனால உங்களுக்கு இதாக இருக்குது. இது இட்லி மாவு தாங்க, நான் தோசைக்கு அரைக்கல பாருங்கள்.
வெந்தயம்லாம் போட்டிருந்தோம்னா, பச்சரிசிலாம் சேர்த்தோம்னா நல்லா ரெட் கலராக இருக்கும், நல்லா ப்ரௌனாக தோசையாக காமிக்கும். பரவாயில்ல, இதுவும் நல்லா தான் இருக்குது. இட்லி மாவு தானே, பாருங்கள் சூப்பராக இருக்கும். இப்போ எடுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பாருங்கள் சூப்பராக இருக்குது. பாருங்கள் பாருங்கள் தோசையும் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கா பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பொடி போட்டிருக்கோம் பாருங்கள், இட்லி பொடி. இந்த மெத்தடு நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது வச்சது. ஃபஸ்ட்டு வெங்காயம், கேரட், முட்டைக்கோஸ், பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழையெல்லாம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து இட்லி பொடி தூவிட்டோம். அதனால உங்களுக்கு ஃபஸ்ட்டு பிளாக்காக காமிக்குதா பாருங்கள். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இட்லி பொடி முதற்கொண்டு நான் ஹெல்த்தியாக தான் வச்சுருக்கேன். எள்ளு உளுந்தம்பருப்பு இட்லி பொடி சூப்பராக இருக்கும். வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், இட்லி பொடியும் போட்டிருப்பேன் பாருங்கள். ஆனியன் ஊத்தப்பம், அதாவது மிக்சிங் வித் கேரட் பாருங்கள். எல்லாமே இதில் கலர்ஃபுல்லாக இருக்கா. இதில் வந்து முட்டைக்கோஸ் இருக்குது, கேரட் இருக்குது, வெங்காயம் இருக்குது, பச்சை மிளகாய் இருக்குது, கொத்தமல்லி தழை இருக்குது. சூப்பராக இருக்குது. சட்னி இனிமேல் ரெடி பண்ணணும். எனக்கு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான். இது வந்து பசங்க சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம பொடி போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வெங்காயம், முட்டைக்கோஸ், அப்புறம் கேரட் போட்டிருக்கோம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழையெல்லாம் போட்டிருக்கோம். அது ஃபஸ்ட்டு நம்ம வந்து இட்லி பொடி போட்டதுனால அது பிளாக்காக தெரியல பார்த்தீங்களா. மேலே வந்து அந்த வெங்காயம்லாம் நல்லா ரோஸ்ட்டாக எண்ணெயில் வந்து நல்லா ஹீட்டில் ரோஸ்ட் ஆகிருக்கு. அதனால லைட்டாக பிளாக் மார்க் ஆகிருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஹெல்த்தியானது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து ஸ்லைஸாக நம்ம தோசை, இது இட்லி மாவுலேயே நான் தோசை ஊற்றிருக்கேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பாருங்கள், கொட்டவே இல்லை, நல்லா செட் ஆகிடுச்சு. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் நான் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். நீங்களும் குட்டீஸ்க்கெல்லாம் இது மாதிரி கொஞ்சம் குட்டி குட்டியாக இன்னும் நீங்கள் வந்து அழகாக தக்காளியெல்லாம் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன ஸ்லைஸாக நல்லா வட்ட வட்டமாக தக்காளியெல்லாம் கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் நான் இப்படி தான் வச்சுக்குவேன். இந்த கார்னர்லாம் அப்படி லைட்டாக வச்சுட்டு நடுவில் மட்டும் கொஞ்சம் வெங்காயத்தூளை வச்சுட்டு சின்ன ஊத்தப்பம் மாதிரி குழந்தைங்களுக்கு. அப்போ குழந்தையா இருக்கையில் அப்படி தான் ஊற்றி கொடுப்பேன். இப்போ பெரிய பசங்களாயிட்டாங்க, இப்போ இப்படி தான் சாப்பிடணுங்கிறது தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா? சாப்பிடணும் போல் இருக்கா? வாங்க இதே போல் ரெடி பண்ணுங்கள், நீங்களே ட்ரை பண்ணி சாப்பிடுங்க.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குது. எங்கள் பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா குழந்தைங்களுமே இது மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கா? ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதே போல் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.